உக்காரு.
சபையை பார்த்து
6 மணி வரைக்கும் வாசிப்பியா?
7 மணி வரைக்கும்.
வீடு பாட்டு கச்சேரி புக் பண்ணிட்டுறாங்க. என்னங்க இதெல்லாம் பண்ண போயிட்டா?
எத இது என்ன பண்ணுன்னே தெரியாதா உனக்கு? இத பார்த்தாயா, இதுதான் மாங்கல்யம்.
அப்படியா?
இதுதான் என் தங்கை உரைத்தாலே 300 பிராமணர்கள் கூடி முகூர்த்தம் இட்ட வேண்டும். 400 பாப்பார்கள் கூடி இந்த பந்தலிலே அவரை நல்ல முறையிலே வாழ்த்த வேண்டும். இந்த மாங்கல்யம் ஆள் போல் தடுத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் என்று முசியாமல் நீடூடி காலம் எல்லா வளச்சலும் நீண்ட செல்வம் நிறைந்த ஆயுளோடு ஒரு பெண் பூவும் பொட்டும் பூசு மஞ்சளோடு வாழ வேண்டும் என்பதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்கள் தாய்மார்கள் அனைவரிடத்திலும் இந்த மாங்கல்யத்தை காமிச்சுன்னு வச்சுக்க, அவங்க அனைவரும் தொட்டு இந்த பெண்மணி நல்லதோர் முறையிலே பூவும் பொட்டும் பூசு மஞ்சளோடு வாழ வேண்டும், வாழ்வாங்க வாழ வேண்டும் வாழ்த்துவாங்க.
அப்படியா?
அப்படியே வாழ்த்தி வாங்கினுவா. அதன் பிறகு திருமணமாகட்டும்.
சரி, நான் இறங்கி போனா ஜக்காத்தி கல கல கலான்னு வாங்க. வாசிப்பு போட சொல்லிட்டோம். இளையராஜா இப்ப எழுந்து
பெண் சங்கு கழுத்தோடு
வெண் சங்கு கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா.
அன்பார்ந்த நாடகக்கலா ரசிகர்களே, காலம் சென்ற உயர் திருவாளர் செல்வராச ஐயா அவர்கள் அவர் ஈன்றெடுத்த அருமை புதல்வர்கள் 2 பிள்ளைகளை ஈன்றெடுத்து விட்டு காலம் சென்று விட்டார். அப்பேற்பட்ட இறந்த தந்தையுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக இதே கிராமத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர் பிரகாஷ் கலைமுருகன், பிரகாஷ் கலைமுருகன் என்று சொல்லும்படியான 2 பிள்ளைகளும் ஒன்றாக இணைந்து தந்தையின் ஆத்மா சாந்தி அடைய சாலோக சாமீப சாமிச்சை என்று சொல்லும்படியான 4ஆம் பதவி அடைந்து ஆண்டவன் திருப்பாட்டிலே இளைப்பாற வேண்டும் என்பதற்காக 100 பொற்காசுகளை வாரி வழங்கியிருக்கக்கூடிய அன்பு உள்ளத்திற்கு எங்கள் கலைமதி நாடகமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாடகம் தொடரும்.
என்னங்க எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு.
ஆசீர்வாதம் வாங்கியாச்சா? நல்லா வாங்கின பார்த்தேன் நான்.
என்ன
இல்ல இல்ல, தூங்குறவங்களாண்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
ஏன் தூங்குறவங்க தான் நல்லா எல்லாத்தையும் நினச்சிக்கின்னு பத்துன்னு இருப்பாங்க.
என்னன்னு நினைச்சுட்டு படுத்துன்னு இருப்பாங்க. பாக்குறவங்க யாரும் வாழ்த்த மாட்டாங்க. அதனால தூங்குறவங்களாண்ட வாங்கிக்கின்னு வர.
அப்படியா?
நல்ல எண்ணம் இருக்குது உனக்கு, நல்லா வருவ நீ.
நான் தான் பண்ணாலும் என் மேல குறை சொல்லுவேன் நீ.
நீ என்ன பண்ணாலும், நீ எதை செய்தாலும் அது உன்னை தான் வந்து சேரும். நல்லது செய்தாலும் அது உனக்கு தான், தீயதை செய்தாலும் அது உனக்கு தான். ஏன்னா உன்னை நம்பி நான் அவளை விட்டுருக்கேன். அதனால சரி ஆகட்டும், திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு ஆகட்டும்.
அப்படியா?
அண்ணா, எங்கள் இருவரையும் மனதார வாழ்த்துங்கள் அண்ணா.
அண்ணா, அப்படியா? இருவரையும் மனதார வாழ்த்த வேண்டும். இருவரும் என்றென்றும் சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
தலைக்கட்டு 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 தலைக்கட்டு
ஏண்டி என்ன தலைக்கட்டு?
தலைக்கட்டு. என்ன அப்படின்னு கல்யாணத்துக்கு தலைக்கட்டு கட்ட மாட்டாங்க.
எதுக்கு தலை கட்டுறாங்க இப்போ? கல்யாணத்துக்கு தலைக்கட்டு கட்டுவாங்க.
பங்காளில மீச அடிச்சுட்டு வாங்க.
ஏண்டி பங்கு, இது என்ன கல்யாணமா இல்ல உங்க வீட்டுல கருமாந்திரமா? இல்ல உன் வீட்டுல கருமாந்திரமா கல்யாணமான்னு கேட்டேன்.
நான் செஞ்ச
அங்கேயே போடுறேன், என் தலைமையில போடுறேன். ஒரே வழியா நான் போய் சேர்ந்துடுறேன்.
அது ஒரு 3 லட்சம் ரூபாய் என் தலைமையில ஏறி போட்டுடா. ஏற்கனவே லோன் போட்டு
அங்க
தூக்கி வச்சிருவோம் தட்டை.
அண்ணா
இப்படி வாருங்க. ஆமா, நல்லது ஒரு முறையிலே உங்களுக்கு இருவருக்கும் திருமணம் என்பது நடந்துவிட்டது.
உண்மைதான் அண்ணா.
உனக்கு என்னென்ன பொருள் வேண்டுமோ இந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய அனைத்தும் உனக்கு தான் சொந்தம்.
அப்படியே ஆகட்டும்ண்ணா,
அப்படி இருக்கும் பொழுது உனக்கு வேண்டும் என்ற பொருளை அனைத்தும் நீ கையசைத்தால் இதோ உன் பின்னாடியே மொத்தத்தையும் சீதனத்தையும் நான் அனுப்பி வச்சிடறேன்.
அப்படியே ஆகட்டும்ண்ணா.
நாங்கள் சென்று வரட்டுமா?
ஒரு சில சீதன பொருட்களை அண்ணிடத்திலிருந்து நான் வாங்கி கொண்டு போறேண்ணா.
அப்படியா?
சரிண்ணா.
அப்படியாகட்டும், நான் சென்று வரட்டுமா? நண்பா சென்று வரட்டும்.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். என்னங்க இவரையும் கொஞ்சம் ஓரமா நிக்க போயிட்டுன்னு போயிட்டு அவருக்கு பால் பழம் வாங்கி கொடுங்க.
நான் வாங்கி தரேன்.
ஆமா,
பரவாயில்லடி, பொறுப்பாகிற உன் வேலை. நண்பா வா.
அகட்டும் புறப்பட்டு போகலாம்.
இல்ல மாமூர் வாங்கி சாப்பிட்டுமோ?
ஆடுற முகத்தறி போயிடும்.
ஆஹா, மூஞ்சி பார்த்துருவாரு.
பிளாக்ல.
அண்ணி, ஆமா, எனக்கோ திருமணம் முடிந்து விட்டது. ஒரு பெண்ணு தன்னுடைய தாய் வீட்டில இருந்து போகும் பொழுது ஒரு சில சீதனங்களா கொண்டு போவா. அதனால எனக்கு ஒரு சில சின்ன சின்ன சீதனங்களை கொடுத்தா நான் சந்தோஷமா போயிட்டு வரேன் அண்ணி.
அப்படியா?
ஆமா,
நீ சொன்னா போல உனக்கு அனைத்து திருமணமும் இந்த அண்ணி நான் செஞ்சு வச்ச அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து உனக்கு ஏத்த சீதனமா நான் கொடுக்க மாட்டேன்.
உண்மைதான். ஆமா அண்ணி.
கண்ணே செல்லம், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு நாத்தனாரு நீ மட்டும்தான்.
அண்ணி,
ஐயா சரி, ஒரே ஒரு நாத்தனாரு நீ மட்டும்தான்.
ஆமா அண்ணி.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக நாங்க இருவரும் உன்னை சேர்ந்து வளர்த்தோம். அப்படி இருக்கும்போது நீ கேட்ட சீதனமா நான் தரமாட்டேன். உனக்கு என்ன சீதனம் வேணுமோ கேளு.
அண்ணி, எனக்கு என்னென்ன சீதனம் வேண்டுமே தெரியுமா அண்ணி? பட்டி நிறைந்திருக்கும் எனக்கு பால்பாசி சீதனமா.
எனக்கு பார்த்தனது சீதனமா.
பட்டி நிறைந்திருக்கும் எனக்கு பால்பாசி சீதனமா. ஏறி நிறைந்து
இந்த ஏரி நிறைந்து
நிறைஞ்சிருக்கும்,
ஏறி நிறைந்திருக்கும் எனக்கு சீதனமா.
எருமக்கடா
பற்றி நிறைந்திருக்கும் எனக்கு பார்ப்பதற்கு சீதனமா.
அண்ணி அது மட்டும் கிடையாது, அது காடு நிறைந்திருக்கும் எனக்கு கருப்பாடு சீதனமா.
இந்த
கால நிறைஞ்சிருக்கும் எனக்கு கருப்பாடு சீதனமா.
வீடு நிறைந்திருக்கும், வீடு நிறைந்திருக்கும் எனக்கு வெள்ளாடு சீதனமா. அண்ணி பட்டி நிறைந்திருக்கும் பால்பசு சீதனமோ, ஏரி நிறைந்திருக்கும் எருமைக்கடா சீதனமோ, வீடு நிறைந்திருக்கும் வெள்ளாடு சீதனமோ, காடு நிறைந்திருக்கும் கருப்பாடு சீதனம் வேண்டும் அண்ணி.
காடு நிறைஞ்சிருக்கும். அப்படியா? காடு நிறைஞ்சிருக்கு, கருப்பாடு சீதனம். அந்த காலத்துல திருமணம் பண்ணும்போது ஆடு மாடு எல்லாம் குத்துவாங்க. இப்ப இருக்கிற சகத்துக்கு எவன் வித்து குத்த வேண்டி வித்து துணுறாளுங்க.
அண்ணி எனக்கு வேணும் அண்ணி.
பின்னாத்துக்கு கேக்குற நீ? அப்படியா?
ஆமா அண்ணி, மேற்கே நிறைந்திருக்கும் எனக்கு மாமர சோலைகளோ.
அப்படியாகட்டும்.
மேற்க நிறைஞ்சிருக்கும் எனக்கு மேல்பருக்கும் சோலைகளோ.
ஆமா அண்ணி, மேற்கே நிறைந்திருக்கும் எனக்கு மாமர சோலைகளோ, தெற்கே நிறைந்திருக்கும்,
மேற்க நிறைந்திருக்கும்
தெற்கே நிறைந்திருக்கும் எனக்கு தென்னை மர சோலைகளோ. அடி தெற்கே நிறைந்திருக்கும் தென்னை மர சோலைகளோ, மேற்கே நிறைந்திருக்கும் மாமர சோலைகளோ, கிழக்கே நிறைந்திருக்கும் விளாமர சோலைகளும் அண்ணி, வடக்கே நிறைந்திருக்கும் வாழைமர சோலைகளும் எனக்கு வேண்டும் அண்ணி.
கண்ணே நல்லத்தங்க, நீ கேட்ட பிரகாரம் அனைத்தையும் நான் தருகிறேம்மா. ஆமா.
அது மட்டும் கிடையாது அண்ணி, நான் திருமணமாகி என்னுடைய கணவர் வீட்டுக்கு போக போறேன்.
என்ன? அப்படியா?
ஒரு வேலை கூட இது வரைக்கும் நான் தாய் வீட்டுல செஞ்சது கிடையாது.
ஆமா.
அதனால என்னுடைய கணவர் வீட்டுக்கு போனா எனக்கு வேலையாட்கள் பணியாட்கள் வேணும் அண்ணி.
அப்படியா?
ஆமா.
சரி, எத்தனை பேர் வேணும்?
எத்தனை பேர் தெரியுமா அடி? வெத்தல சுருள் மாடிக்க அங்கு வேலையாட்கள் ஓர் ஆயிரம்.
குழந்தைங்க தான்.
வெத்தலை துணை மாடிக்க அந்த வேலையாட்கள் ஓராயிரம்.
வெத்தல சுருள் மாடிக்க அங்கு வேலையாட்கள் ஓர் ஆயிரம். பாக்கி சுருள் மாடிக்க,
பாக்கு துணி மாடிக்க
பாக்கி சுருள் மாடிக்க எனக்கு பணிப்பெண்கள் ஓர் ஆயிரம்.
வெத்தலை துணி மாணிக்க எனக்கு வேலையாட்கள் ஓராயிரம்.
அண்ணி, வெத்தலை சுருமளிக்க வேலையாட்கள் ஓராயிரமோ, பாக்கு சுருமளிக்க பணிப்பெண்கள் ஓராயிரம் வேணும் அண்ணி.
அப்படியா நல்லதங்கா, நீ கேட்ட பிரகாரம் அனைத்தையும் நாங்க அண்ணி தரமா.
ஆமா. அது மட்டும் கிடையாது, ஒரு சில பொருட்கள்லாம் எனக்கு சீதனம் வேணும் அண்ணி.
அப்படியா?
ஆமா அண்ணி, மாடங்கள்ல நிரண்டி இருக்கும் எனக்கு மணிவிளக்கும் சீதனமா
என்னென்ன பொருள் வேணும் உனக்கு? குழந்தை
மாடலெல்லாம் நிறைந்திருக்கும் எனக்கு மணி விளக்கு சீதனமா.
அனைத்தையும் சீதனத்தை
கூட நிறைந்திருக்கும்
கூடம் நிறைந்திருக்கும்
அண்ணி, கூட நிறைந்திருக்கும் எனக்கு குத்து விளக்கும் சீதனமா.
மாடம் நிறைந்திருக்கும் எனக்கு மணி விளக்கு சீதனமா.
அண்ணி, மாடம் நிறைந்திருக்கும் மணிவிளக்கு சீதனமோ, கூடம் நிறைந்திருக்கும் குத்து விளக்கும் சீதனம் வேணும் அண்ணி.
கூட நிறைஞ்சிருக்கும் குத்து விளக்கு சீதனமா. அப்படியா?
அண்ணி, அது மட்டும் கிடையாது, நான் குந்தி நல்ல மோர்காடையே எனக்கு குத்தடியோ பொன்னாளனி.
ஐயோ,
நான் குந்தி நல்ல மோர்கடைய எனக்கு குந்த நல்ல பொன்னாட்டு.
அமர்ந்து நல்ல மோர்க்கடையே,
நான் அமர்ந்து நல்ல மோர்கடைய
அமர்ந்து நல்ல மோர்க்கடையே எனக்கு அமருமணி பொன்னாளனி.
குந்தி மோர்கடைய எனக்கு குந்த நல்ல சீதனமா.
அண்ணி, நான் குந்தி மோர்க்கடையே முக்காலியும் பொன்னாலே, அமர்ந்து மோர்க்கடையும் நாற்காலியும் பொன்னாலே, எனக்கு பிடிக்கயிறும் பொன்னாலே வேண்டும் அண்ணி.
பொன்னால பொன்னால. ஐயோ கேட்டுக்கிட்டியா? அனைத்து பொன்னால வேணுமா? இப்ப இருக்கிற விலைவாசியில ஒரு சவரனே 1,06,000 விற்குது இப்போ. குழந்தைக்கு பொன்னால வேணுமா எல்லாரும்? ஏய் தூங்குறா பரா, இதுல நகர்த்தா தூங்குறா பாரு. வேற என்னமா வேண்டும்?
அண்ணி, அது மட்டும் கிடையாது, தோளுக்கு துளசி மாலை, கழுத்துக்கு நெக்லஸ், இடுப்புக்கு ஒட்டியானோ, காலுக்கு தண்டை கொலுசி, கைக்கு வெங்கி வளையல், வைர வளையல், வைடூரிய வளையல், தங்க வளையல், கோமேதக வளையல்.
மாலை, ஆமா, ஒட்டியானம், தண்டை கொலுசு, வெட்டி வளையல், வைர வளையல், வைர வளையல், தங்க வளையல். அப்படியா?
அண்ணி, எனக்கு குண்டூசியோ பொன்னால் அண்ணி,
குண்டு செய்யோ எனக்கு பொன்னால் அண்ணி.
ஒரு பொண்ணு விடாது பாரு.
எனக்கு குண்டூசியோ பொன்னால் அண்ணி, நீங்க கொடுத்துமே தீர வேண்டும்.
என்ன லவ் பண்ணிட்டு போறதானே இது?
அண்ணி, எனக்கு குண்டூசி முதற்கொண்டு அனைத்தும் பொன்னால கொடுக்கணும்.
அப்படியா? அப்படியா?
ஆமா.
சரி சரி, அனைத்தும் நான் கொடுக்கிறேன். அண்ணனை கூப்பிடவா?
அனைத்தையும் சீக்கிரம் எதுல ஏத்துறீங்க?
எதுலையா? குட்டி அண்ணன் வர சொல்லிக்கிறேம்மா.
அண்ணி, அனைத்தையும் எனக்கு தங்கத்தால கொடுத்தாதான் நான் போவேன்.
அப்படியா?
ஆமா.
சரி சரி, கொடுக்குறேம்மா.
சரி அண்ணி, இது அத்தனையும் கொடுக்குறீங்க.
போயிட்டு வா.
இருந்தாலும் இன்னும் மீதம் இருக்கிற ஒரே ஒரு சீதனை என் அண்ணன் கிட்ட வாங்கிட்டு போயிடுறேன்.
அப்படியா?
தங்கா
என்கிட்ட வாங்குறது பத்தாது, உன்ன அண்ணன் கிட்ட என்ன நான் வாங்கிட்டு போக போதும். மறிஞ்சு மறிஞ்சு அந்த ஆள் அதுக்கு மேல வாரி வாரி குத்தான்னு போவான்.
தங்கா.
அண்ணா.
என்னங்க
ஆமா அலங்காரி, என்னுடைய தங்கைக்கு தேவையான அனைத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் அனைத்து சீதனமா அவன் மனக்குறை இல்லாம அவளை சந்தோஷமாக அனுப்ப வேண்டும்.
என்னங்க, இது வரைக்கும் உன்னுடைய தங்கை 7 வண்டி சீதனை கேட்டு இருக்கிறா.
7 வண்டி சீதனம்
அது மட்டும் இல்லாத அனைத்துமே பொன்னால.
அனைத்தும் பொன்னால் தானே.
அப்படி இருக்கும்பொழுது கடைசியா ஒரு சீதனை கேட்கணுமா?
அப்படி ஆகட்டும். என்ன சீதனம்?
அது என்னன்னு கேட்டுன்னு வாங்க, மொத்தம் ஏற்றி அனுப்பலாம்.
அப்படியா?
ஆமா, மொத்த என்னங்க, மொத்த கோணியில கட்டி கொடுக்குறேன்.
அப்படி ஆகட்டும் தங்கா.
ஏத்து போயிட்டு பைக்ல போய் ஏத்துமே போட்டு வந்துருங்க, ஒரே கோணியா சேர்த்து.
7 வண்டி சீதன் தேடி கோணில கட்டிமே பைக்ல போட்டு வருது.
அதாவது ரவ ரவ வச்சு போட்டும்பா.
சரிதான். ஓத்தா வீட்டுல இருந்து நீ வாங்கி வந்திருந்தீன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஐயா சொல்லாத, போயிட்டு வரேன்.